காதல் திருமணம் நடக்குதுங்க, நான் வரவேற்கிறேன். ரெண்டு ஜாதிகளுக்கு இடையே கலப்பு திருமணம் பண்ணியிருக்கான், வரவேற்கிறேன். இரண்டு மதங்களை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள், வரவேற்கிறேன். ஒன்றும் காதலுக்கு எதிரி இல்லை பிஜேபி. யார் வேணாலும் யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க, எந்த ஜாதி இந்த ஜாதிலாம் இல்லை, அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணுன்னு சொல்றேன் நான். இந்துவும் முஸ்லீமும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வரவேற்கிறேன். அதுக்குன்னு தான் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் இருக்கு. அந்த பையனும் பொண்ணும் வேறு வேறு மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தால் அந்த திருமணம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு ஒன்று ஸ்பெஷலாக வச்சிருக்காங்க. ஏன்னா வேற வேற மதத்தை சார்ந்தவங்களுக்குள்ள திருமணம் செய்து கொள்ளலாம். இப்போ என்னன்னா, முஸ்லீம் பையன் இந்து பொண்ணை காதலிக்கிறான், ரொம்ப சீக்கிரம் திருமணம் நடந்துருது. இந்து பையன் முஸ்லீம் பொண்ணை காதலிக்கிறான், தலைகீழா நின்னாலும் நடக்க மாட்டேங்குது. பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகுது, ஜமாத்து வரைக்கும் போகுது, கூட்டமா சேர்ந்து வந்துடுறான், ஐநூறு ஆயிரம் பேர் ஸ்டேஷனுக்கு வந்துடுறான், திணறாரு ஏட்டையாவும் எஸ்ஐ இன்ஸ்பெக்டரும். எத்தனை நாங்கள் உதாரணம் பார்த்துருக்கோம் தெரியுமா? பெற்றோர்கள் வந்து அழறாங்க, அந்த பொண்ணு பிடிவாதமா அவர் கூட தான் போவேங்குது. போகட்டும், சட்டம் சொல்லுது சரிதான் சொல்லுது, போகட்டும். ஆனால் காதல்னா ரெண்டு பக்கம்ல வரணும், அதான பிரச்சனை. இப்போ கிறிஸ்தவ பையன் இந்து பொண்ணை காதலிக்கலாம், இந்து பையனும் கிறிஸ்தவ பொண்ணை காதலிக்கணும்ல. முஸ்லீம் பையன் இந்து பொண்ணை காதலிக்கலாம், வரவேற்கிறேன். ஆனா இந்து பையனும் முஸ்லீம் பொண்ணை காதலிக்க மாட்டேங்கிறான் எங்கேயுமே. அதை அந்த சமூகம் அனுமதிப்பது இல்லையே, பிரச்சனை வருதே. அப்போ இந்த ஒருதலையான காதல்ல ஏதோ ஒரு பிரச்சனை, சமூக பிரச்சனை இருக்கே. இதை காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டாமா? திமுக புரிந்து கொள்ள வேண்டாமா? கேரளா நீதிமன்றம் அதைத்தான் சொல்லுச்சு. லவ் ஜிஹாத் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க கேரளாவில் நீதிமன்றத்தில். அப்போ நமக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கும், எல்லாமே ஒருதலை பட்சமா இருக்கே. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர் திமுக இருக்கிறான், இருந்தான். அந்த பயவில் விஜயை பத்தி பேசும்போது நாலு முஸ்லீம்கள் அந்த ரம்ஜான் நோன்பு திற இஃப்தார் விரதை பத்தி பேசும்போது விஜய் கூட போன அந்த நாலு முஸ்லீம்களை அவதூறாக பேசிட்டான். கவர்னர் அவதூறா பேசியிருக்கான், பிஜேபி தலைவர்கள் அவதூறா பேசியிருக்கான், இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கான் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நரேந்திர மோடியை பத்தி அவன் நாக்கு அழுகி போற அளவுக்கு பேசியிருக்கான். அப்ப எல்லாம் இந்த திமுக நடவடிக்கை எடுக்கல. இந்த நாலு இஸ்லாமிய நண்பர்களை பற்றி அவதூறாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின உடனே ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் அப்படின்னு அவர்கள் கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் என்பதற்காக கட்சியை விட்டு நீக்கினங்க, நாங்க வரவேற்கிறோம். ஒரு மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது, எந்த மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆனால் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினை என்னைக்கு நீங்க கட்சியை விட்டு நீக்க போறீங்கன்னு கேட்கிற அதிகாரம் இந்துக்களுக்கு இருக்கா இல்லையா?
அதே மேடையில சனாதனத்தை ஒழிப்பேன் என்றால் இந்து மதத்தை ஒழிப்பதுதான் என்று வீரமணி பேசினாரே, அவரை என்னைக்கு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க போறீங்க? எல்லாவற்றுக்கும் மேலாக இந்து மதத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன அந்த மேடையில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்கார்ந்திருந்தாரே, அவர் மேல என்னைக்கு நடவடிக்கை எடுக்க போறீங்க? கிராமத்துல சொல்லுவான்ல, மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். சிறுபான்மையினருக்கு செய்கிற சலுகையை உரிமையை பெரும்பான்மைக்கும் கொடுன்னு கோரிக்கை வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்துக்கள் நிலைமை இருக்கு. இந்தியாவில் இந்துக்கள் நிலைமை என்ன இருக்குன்னா, உலகத்துல பல நாடுகள்ல பெரும்பான்மை என்ன சொல்லுதோ அதுதான் சட்டம். இலங்கையில என்ன நடந்தது? சிங்களர்கள் பெரும்பான்மை, அதனால அவன் பேரினவாதம் பேசினான். பெரும்பான்மை சமுதாயம் பேரினவாதம் பேசும்போது சிறுபான்மை தமிழர்கள் பிரிவினைவாதம் பேச வேண்டிய கட்டாயம் அங்கே வருது. பேரினவாதம் பேசினா பிரிவினைவாதம் வரும். பல நாடுகள்ல பேரினவாதம் தான். யார் மெஜாரிட்டியோ அந்த மதம் தான், யார் மெஜாரிட்டியோ அந்த இனக்குழு தான், யார் மெஜாரிட்டியோ அவன் வச்சதான் சட்டம். இப்படிதான் உலகத்துல நாடுகள் இருக்கு. சில நாடுகள்ல ஜனநாயகம் முத்தி போயிருக்கு, முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல, இங்கிலாந்து மாதிரி நாடுகள்ல ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷமா டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் வளர்ந்து வந்த நாடு. அதனால அங்க அவன் என்ன செய்யறான், பெரும்பான்மை சிறுபான்மை என்பதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் சமமான உரிமைகள், சமமான சலுகைகள், சமமான அணுகுமுறை, எல்லா மதங்களையும் அரசாங்கம் சமமாக நடத்தும். இது ஜனநாயக முதிர்ச்சி அடைஞ்ச நாடு. உலகத்திலேயே இந்தியா மாத்திரம்தான் ஸ்பெஷல் நாடு, ஸ்பெஷல் ஆக்ட். இங்கே பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கை என்ன? இந்த சிறுபான்மைக்கு கொடுக்கிற சலுகை எனக்கு கொடு, இந்த சிறுபான்மைக்கு இருக்கிற உரிமையை எனக்கு கொடு. அவன் மசூதி கோயில்ல அவனே வச்சிருக்கானே, என் கோயிலை நானும் பார்த்துக்கிறதுக்கு உரிமை கொடு. அவனுக்கு இந்தந்த சலுகை அரசாங்கம் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் கொடுக்குறியடா, அதை எனக்கும் கொடு. அவனை தேர்தல் வந்தா தூக்கி வச்சு கொண்டாடுறியே, அவன் மதத்தை எல்லாம் பாராட்டுறியே, அவனுக்கு பாராட்டு விழா சொல்றியே, அவன் ரம்ஜானுக்கும் அவன் கிறிஸ்துமஸுக்கும் நீ வாழ்த்து சொல்றியே, அதே மாதிரி போய் எனக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன், நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ற நிலையில நாம இருக்கமே, வெக்கம் வேண்டாம் நமக்கு? இது கேவலம் இல்லை? பெரும்பான்மையாக இருந்து கொண்டு சிறுபான்மை சமுதாயங்களை ஒப்பிட்டு பார்த்து அதே உரிமையும் சலுகையும் எனக்கு கொடு என்று கேட்கிற கேவலமான நிலையில நாம இருக்கோம். ஒரு தேர்தலில் மாட்ட நீ இந்துவா ஓட்டு போட்டு பாரு, இதை சொல்லுங்க, தமிழ்நாடு பூரா போய் சொல்லுங்க, ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டு பாருங்க. சில பேர் வாயத்தர வாயத்தரன்னா வாயை திறக்கவே மாட்டாங்க. பல சமயங்களில் டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறப்ப இந்த சூசைட் கேஸ் எல்லாம் வரும், மருந்து குடிச்ச கேஸ் எல்லாம் உள்ள டியூபை விடுவார் டாக்டர், வாயத்தர வாயத்தரன்னு திறக்க மாட்டார். ஒரு செகண்ட் டாக்டர் அந்த மூக்கை பிடிப்பார், டக்குன்னு மூக்கை பிடிச்ச உடனே அடுத்த செகண்ட் ஆன்னு வாயை திறந்துடும். அவளு திமுக காரன் அப்படிதாங்க, நீங்க மூக்கை பிடிச்சா வாயை திறக்கிறவன் தான் திமுக காரன். ஓட்டை இந்து இந்துவா போடுங்க, ஓட்டை மாத்தி போடுங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்னு பாருங்க.
இந்து இந்துவா ஓட்டு போட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்து இந்துவா வாக்களிச்சால் தமிழ்நாட்டில் என்ன ஆகும் தெரியுமா? பழனி பாத யாத்திரைக்கு ஐயா அப்பா ஸ்டாலின் நடந்து போவார் விரதம் இருந்து. ஒரு தடவை ரம்ஜான்ல மாத்திரம் கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்னு கருணாநிதி மேல விமர்சனம் வரும்போது அவர் சொன்னார், திருவாரூர் தேன்குழலும் பழனி பஞ்சாமிர்தமும் நான் பார்க்காததா, நான் திங்காததா, அதை தின்னு தொலைக்க வேண்டியதானே, அதையும் பாராட்டி பேச வேண்டிய பண்ண மாட்டேங்கிறேன்றதான பிரச்சனை. பழனிக்கு பாத யாத்திரை ஸ்டாலின் போவார். எங்க அக்கா கனிமொழி வீரபாண்டி தீமிதி திருவிழாவில் தீக்குழி தீக்குழி இறங்கி பூக்குழி இறங்கி நடந்து போவாங்க. நம்ம அண்ணன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்கிறதா? நான் எப்ப சொன்னேன்? சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே. பத்திரிக்காரன் திருச்சி போட்டான்னு பொய்ய சொல்லி திருப்பதியில போய் மொட்டை போட்டு வருவார். அப்படி நிலைமை தான் வரும். அவர் இல்லாத வரை நம்ம ஏளனம் செய்வார்கள், கேலி பண்ணுவாங்க. கருணாநிதி இந்துன்னா திருடேன்னு சொன்னார். தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துன்னா திருடேன்னாரு. நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம் பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன், முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்போ நீங்கெல்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பலை, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க, போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் புண்படுத்துவேன், அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன். என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க, எவ்வளவு அக்கிரமம்னு பாருங்க. இதெல்லாம் எப்ப மாறும்? ஹிந்து ஒற்றுமையினாலதான் மாறும். ஹிந்து ஒற்றுமை எப்ப வரும்? இந்து உணர்வு இருந்தா தான் வரும்.
எந்த கொள்ளையும் அங்கு இல்லை. உண்டியல் வச்சு கொள்ளையடிக்கிறது இல்லை, தரிசன கட்டணம் போடுறது இல்லை, விசேஷ கட்டணம் கிடையாது, நூறுரூவா கட்டணம் கிடையாது. ஆகவே எந்த கட்டணம் இல்லாமல் cleanly maintained Hindu temple in Tamil Nadu அதுதான்.
மற்ற டெம்பிளில் அறநிலைத்துறை கீழே இருக்கிறது எல்லாமே கொள்ளையடிக்கிறதுக்கும் அதுலேருந்து உண்டியலை, அதான் நான் சொன்னேனே வந்து நாமக்கல்ல ஒரு நாளைக்கு நாலு பேர் கட்டணம் அபிஷேக கட்டணம். நீங்கள் அந்த பட்டாச்சாரியேஸ்வரர் தயவு செஞ்சு எங்களை சொல்லாதீங்க சார், எங்களை வந்து பொய் குற்றச்சாட்டில் இது பண்ணிடுவானுவ, ஹராஸ் பண்ணுவானுங்க அப்படின்னு. நீங்கள் ஒரு பட்டாச்சாரியார் அவரோட கட்டளைக்கு இருக்கார் இல்லையா அன்றைக்கி அங்கே, அவர் ஸ்பான்சர் பிடிக்கணும். நீங்கள் அங்கே போய் நீங்கள் உங்களோட துப்பறியும் இதை திறமையை விட்டு பாருங்க. அந்த கட்டுற பணத்தையும் ஆண்டவனுக்கு செலவு பண்ணுறதில்ல, கொள்ளையடிக்கிறானுங்க. அதுக்குன்னே ஒரு துறை, அதுக்கு ஒரு மந்திரி. அவர் வந்து அல்லோலியா தான் சொல்லுவார், சாமியே சரணம் சொல்ல மாட்டார். அன்னைக்கு ஒரு உற்சாகம் வந்தால் அமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும்? சாமியே சரணம் சொல்லியிருக்கணும். அப்படி சேகர் பாபு சொல்லியிருந்தா I would defend him. அவர் சொன்னது அல்லேலுயா தானே. அல்லேலுயா இருக்கிறவர் ஹிந்து கோவிலை பாதுகாப்பாரா? Is a crypto, is not a Hindu, is anti Hindu. அதனால் அவர் அறநிலைத்துறை மந்திரியா? ஏன்னா அறநிலைத்துறை சட்டத்தினுடைய செக்ஷன் டென் சொல்லுது, every officer, staff and employee of the H R and C E department should be a professing Hindu. அதோட நிறுத்தலை, அதுக்கு அடுத்து இன்னும் சொல்றாங்க, when he ceases to profess Hinduism, he ceases to be eligible. அவர் ஹிந்து மதத்தை பிராக்டிஸ் பண்ணலைன்னா அவர் அதுக்கு தகுதி இல்லாதவர் ஆறார்னு. அல்லேலூயா கத்துன நிமிஷத்திலிருந்து அந்த செகண்ட்லேருந்து Sekar Babu becomes disqualified to be H R and C E minister. வெளிப்படையா சொல்லிட்டேனே. நில். மூணு கோடி எப்போ வந்தது? கருணாநிதி சர்க்கார் அங்க உண்டியல் வச்சதுனால. இன்னைக்கு அங்க உண்டியல் கிடையாது, அதனால நில். உண்டியல் இருந்தா தானேங்க வருமானம், உண்டியல் இல்லைன்னா வருமானம் இல்லை. நான் அதனால ஆரம்பத்திலே சொன்னேன், தமிழ்நாட்டிலேயே அறநிலையத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களில் அது பத்தாயிரத்துக்கு கம்மியாக இருக்கிற கோவில், இதில் வருமானம் இல்லைன்னு நீங்கள் வந்து வெறும் முள்ளுக்காடாக விட்டுருக்கிற கோவிலில் கூட உண்டியல் இருக்குது. அறநிலையத்துறை கோயில் எல்லாத்துலேயும் உண்டியல் இருக்குது. ஆனால் தில்லை அம்பலத்தான் கோவிலில் உண்டியல் இல்லை. அதனால தான் நீங்கள் என்ன டிவிலேருந்து வரீங்க, நீங்கள் ஹிந்துவா ஆன்டி ஹிந்துவா அதெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் தான் சொல்லிட்டேனே, உங்களை நான் தப்பே சொல்லலை. என்ன நீங்கள், நான் உங்களை தப்பே சொல்லலை, அதனால சொல்கிறேன் இன்னைக்கு nil, because there is no hundi. Hundi இருந்தால் தானே வருமானம் வரும்.
அந்த மூணு கோடி ரூபா கணக்கில் இருக்கு. அது மாத்திரம் இல்லைங்க, எவ்வரி இயர் ஆடிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன், அறநிலைத்துறை சட்டத்தில் ஒவ்வொரு கோவிலிலிருந்தும் அந்த வருமானத்தில் நாலு பர்சன்ட்டு ஆடிட்டுக்குன்னு வாங்கிட்டு ஒரு கோவிலில் கூட இன்னும் அறநிலைத்துறை ஆடிட் நடத்தலை. நீங்கள் டிஆர் ரமேஷ் அவர்களுடைய, ஏன்னா நான் வெளியில் ஃபைட் பண்ணாலும் நீதிமன்றத்தில் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறவர் நம்பர் நண்பர் டிஆர் ரமேஷ் அவர்கள் தெளிவாக கேட்டிருக்கார். சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் சித்தியாயிட்டார், இப்போ அவர் கேஸை போட்டிருக்கார். எப்படி ஒரு பேங்குக்கு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆடிட் இருக்கோ அது மாதிரியா எல்லா கோவிலுக்கும் சிஏ ஆடிட் வேணும்னு, அதையும் ஒத்துக்கலை. எக்ஸ்டர்னல் ஆடிட். சேகர் பாபு நேர்மையான நல்ல நபராக இருந்தா, உண்மையான ஹிந்துவா இருந்தா எக்ஸ்டர்னல் ஆடிட்டுக்கு ஆர்டர் போட்டிருக்கணுமா இல்லையா? இந்த மூணு வருஷத்துல ஏன் போடல? கொள்ளையடிக்கணும் பணம். அதனால இல்லைன்னா நீங்க ஏன் சார் அதை போய், உங்களுக்கு சம்பந்தம் இல்லை, சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, நீங்க யார் கேள்வி கேட்க? சேகர் பாபு யாருங்க கேள்வி கேட்க? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? Under which act? Supreme Court தெளிவா சொல்லியிருக்கு, நீங்க திருடன தில்லையம்பலம் கோவிலை வாங்கி தீட்சர் கையில் சுப்ரீம் கோர்ட் கொடுத்தது, ஹெச் ராஜா இல்லை. அன்னைக்கு அந்த கேஸ் ஆடினது டி ஆர் ரமேஷ் அவர்கள் வழக்கு போட்டார், டாக்டர் சுப்பிரமணிய சாமி அவர்கள் இம்ப்ளீடு பண்ணிட்டார். சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லுச்சு, உங்களுக்கு அதில் வேலை இல்லை, அறநிலைத்துறைக்கு தில்லை. அதான் சொன்னேன் நான், சேகர் பாபு அந்த கோயிலுக்குள்ளே போகலாம், துண்டை நல்லா இடுப்பில் கட்டிண்டு எம்பெருமான் சிவனையும் சிவகாம சுந்தரியையும் நமஸ்காரம் பண்ணுறதுக்கு போகலாம். அதர்வைஸ் நீ என்டர் பண்ணுறதுக்கு உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது. என்டர் பண்ணால் ஸ்டாலினை டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு முகாந்திரம் இருக்குது. ஏன்னா it is against Supreme Court ruling. அதனால Tamil Nadu is not run according to the constitution state கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணலாம். அதனால நீங்கள் தெளிவாக இருக்கு, சட்டம் தெளிவாக இருக்குது. நீங்கள் ஏன்னா இந்த மீடியாவில் திடீர்னு வர்றான் சோஷியல் மீடியாவில் என்ன அவ்வளோதான், ஆர் என் ரவி, அதுவும் அப்படி கூட போடுறதில்ல, ரவி மூட்டை கட்டிக்க வேண்டும் தான். இந்த திருட்டு கும்பல் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அனுப்பாமல் அவர் போக மாட்டார்னு சொல்கிறேன் நான்.